பணம் பத்தும் செய்யும் என்பார்கள். கேரளாவில் ஒரு பெண் பணத்துக்காக 10 திருமணங்கள் செய்திருக்கிறார். ஆம், பணம் நகைக்காக இதுவரை 10 பேருக்கு கழுத்தையும் நீட்டி பின்பு கம்பியும் நீட்டியிருக்கிறார். 10வது கல்யாணத்திற்கு எதிர்பாராத விதமாக அவரது கணவர்களில் ஒருவர் வந்தபின் இந்த குட்டு வெளியாகியுள்ளது. kerala தினசரி ஒன்றில் வெளியான மணமகள் தேவை விளம்பரத்தில் கணவனை இழந்த இளம் விதவைக்கு மணமகன் தேவை என குறிப்பிட்டிருந்தது. பெண்ணின் படமும் செல்போன் எண்ணும் தரப்பட்டிருந்தது. இளைஞர் ஒருவர் விளம்பரம் தந்திருந்த ஷாலினி என்ற பெண்மணியை தொடர்பு கொண்டுள்ளார். ஷாலினியின் பேச்சில் மயங்கிய இளைஞர் கணவனை இழந்த தான் பெங்களூருவில் சாஃப்ட்வேர் என்ஜினியர் என்றும் விரைவில் kerala நீதிமன்றத்தில் வேலை கிடைக்கப் போவதாகவும் அவர் கூறியதை நம்பினார். கல்யாண நாளையும் குறிக்க வைத்தார். திருமணத்தில் மணமகன் வீட்டார் மட்டும் பங்கேற்றனர். அப்போது திருமணத்திற்கு வந்த ஒருவருக்கு ஏதோ பொறி தட்ட உடனே தன் நண்பருக்கு போன் செய்து வரவழைத்தார். வந்தவர் வேற யாரும் அல்ல, ஷாலினியின் கணவர். விஷயம் காவல்துறைக்கு சென்றது. அவர்கள் ஷாலினியை விசாரித்த போது இன்னும் பல அதிர்ச்சிகள் வெளியாகின. ஷாலினி இதுபோன்று மணமகன் தேவை விளம்பரங்கள் மூலம் இதுவரை 9 திருமணங்களை செய்த விவரம் தெரிய வந்துள்ளது. விளம்பரத்தின் மூலம் இளைஞர்களை மயக்கி திருமணம் செய்து கொண்டு அன்று இரவே பணம் நகைகளுடன் எஸ்கேப் ஆகிவிடுவது ஷாலினியின் வழக்கமாம். கடந்த 2014ஆம் ஆண்டு நாயர் என்பவரை ஏமாற்றி திருமணம் செய்த ஷாலினி தமிழகத்தில் பழனிக்கு தப்பி வந்தது குறிப்பிடத்தக்கது. அப்போது பழனிக்கு வந்து போலீசார் ஷாலினியை கைது செய்தனர். கேரளாவில் 5 இடங்களில் அவர் மீது திருமண மோசடி வழக்குகள் பதிவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. சொகுசாக வாழ ஆசைப்பட்ட ஷாலினி இப்போது சிறை கம்பிகளை எண்ணிக்கொண்டிருக்கிறார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.